இப்போ யமுனா வேற நல்லா வந்து நிவினை ஏற்றி விட்டு பேசுறதுக்காக வராங்க. இப்போ விஜய் கிட்ட பேசுறதுக்கு நிவின் வந்து வந்தாச்சு. எவ்வளோ பேசுனீங்க, நான் வந்து காவேரி கிட்டேருந்து விலகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பழைய காதலி வந்தோன்னே பொண்டாட்டியே கழட்டி விட்டாச்சு அப்படின்னா இது என் லைஃப் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி விஜய் பேச, அது எப்படி நான் பேசாமல் இருப்பேன், காவேரி எனக்கு யாரோ கிடையாது, என்னோட ஒய்ஃபோட அக்கா, எனக்கு சொந்தம், எனக்கு எல்லா உரிமையுமே இருக்குது, நான் அப்படி தான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல உடனே வந்து காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, இது என்னோட லைஃப் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சட்டுன்னு காவேரி பேசிடுறாங்க. இது கொஞ்சம் கூட யமுனா எதிர்பார்க்கல. பாருங்கள், நான் அப்போவே சொன்னேன்ல, இது உங்களுக்கு தேவையா, நீங்கள் பேசாமல் வாங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னோன்னா இவளுக்காக தான் பேச வந்தேன், இவன் என்ன இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி நிவின் வந்து நினச்சிட்டு அங்கேருந்து ஒரே அசிங்கப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு நிவின். ஸோ வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க, அவர் பேசுனதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவர் என்ன பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து ஒரு பக்கம் விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்க, ஸோ விஜய் நினைக்கிறாரு இது எப்படி நம்ம விட்டால் சரியாக வராது, நம்ம இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போன காவேரியை திரும்பவுமே காவேரி அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிடுறாரு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி விஜய் காவேரி எப்படி ஒன்று சேருவாங்க, அப்படியே சேர்ந்தாலும் ராகினி விட மாட்டாங்க, என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.